சின்னத்தை எடுத்துக்கிட்டு வரேன் அதுல பாருங்க தந்தையார் செய்த தச்சு தொழிலையே தமயனும் செய்தாரே தங்க உழவர்கள் செய்து இயேசு தங்க உழவர்கள் உழுதி இட கலப்பைகள் செய்து கொடுத்தாரே அவர் செய்து கொடுத்த கலப்பையை இந்த எளிய மகன் தோளில் சுமந்து கொண்டு சின்னமாக இந்த இடத்தில் வருகிறேன் இறை மகன் இயேசு சிலுவையை சுமந்தார் உலக மானுட சமூகத்தினுடைய பாவத்தை போக்க இந்த மகன் எளிய மகன் கலப்பையை சுமக்கிறேன் இந்த மண்ணின் மக்களின் பசியை போக்க நோக்கம் ஒன்றுதான் அதனால நிலங்களை உழுவது போல் உள்ளத்தை என்று உலக பிதா சொன்னபோது தொழிலாள ஊராரின் எண்ணமதில் இயேசு ஒன்றாக பதிந்து விட்டார் அதுதான் நிலத்தை உழுவது போல என் மக்களின் மனத்தை உழுக நான் ஒரு கலப்பையை கொண்டு வரேன் இந்த தீய எண்ணங்கள் இந்த அநீதிக்கு துணை போகிற இந்த ஆட்சி முறைக்கு துணை போகிற இந்த எண்ணங்களை கைவிட்டு நல்ல அரசியல் மலர வேண்டும் என்கிற அந்த தூய எண்ணத்தோடு அரசியல் புரிதலோடு வரலாற்று தெளிவோடு என் சொந்தங்கள் கிளர்ந்து எழ வேண்டும்